வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றெழும் குழந்தையோடு. வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றெழும் குழந்தையோடு. மண்டலங்குலுங்க அண்ட விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. மண்டலங்குலுங்க அண்ட விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. வந்து வந்து முந்தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றெழும் குழந்தையோடு. கொந்தளைந்த குந்தளந்தழைந்து குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொந்தளைந்த குந்தளந்தழைந்து குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கு எங்கள் தாராய். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கு எங்கள் தாராய். சந்தடந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங்கள் செந்தில் வாழ்வே. சந்தடந்தெழுந்தரும்பு மந்தரஞ்செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங்குள் செந்தில் வாழ்வே. தங்கடங்கடந்து சென்று பண்கடங்கடந்த என்சொல் தின்பு நம்புகந்த கண்டி ரஞ்சு கோவே. தன்கடங்கடந்து சென்று பண்கடங்கடந்த இன்சொல் தின்பு நம்புகுந்து கண்டி ரஞ்சு கோவே. அந்தரங்கலங்க வந்து கந்தரங்கலங்க சிந்துரம் சிறந்து வந்தளம் புரிந்த மார்பா. அந்தளங்கலங்க வந்த கந்தரங்கலங்க சிந்துரம் சிறந்து வந்தளம் புரிந்த மார்பா. அம்பு நம்புகுந்த நண்பர் சம்பு நம்புரந்தரந்த ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அம்பு நம்புகுந்த நண்பர் சம்பு நம்புரந்தரந்த ரம்பலும்பர் கும்ப நம்பு தம்பிரானே. தம்பிரானே தம்பிரானே.
வந்து வந்து என்று தொடங்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை பற்றிய பாடல் இது.
தொண்ணூற்றி ஏழாவது திருப்புகழ் பாடல் இது. வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகன் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் குழந்தையோடு. அருணகிரியார் இங்கு அந்த குழந்தை எப்படி வருகிறது என்று சொல்கிறார். அழகாக முன்னே மீண்டும் மீண்டும் வந்து நாம் விரும்பத்தக்க செயல்களை செய்து தவழ்ந்து நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழும் பால் வேண்டுமென்று அழுது கொண்டிருக்கும் அந்த குழந்தையோடு மண்டலங்குலுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. அந்த மண்ட மண்டலமே, அதாவது இந்த பூமியே குலுங்குமாறு அந்த அண்ட விண்டமெல்லாம் பிளந்து மேலோங்கி உள்ள செம்பொன் மண்டபங்கள் எல்லாம் நிறைந்து உள்ள வீடும் கொந்தளைந்த குந்தளந்த ழைந்த குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். மனைவியானவள் எப்படி இருக்கிறாள் என்றால், தழைய தழைய கூந்தலில் அழகிய பூக்கொத்தை பூவை சூடியுள்ள நீண்ட கூந்தலை அழகிய கூந்தலை உடையவளும், கொடி போன்ற வஞ்சி கொடி போன்ற இடையை உடையவளும், மார்பிலே குங்குமத்தை அப்பிய மார்பை உடையவளும் ஆன அந்த மனைவியின் மனைவியே தஞ்சம் என்று நான் இருந்து மங்கு காலம், நான் இறக்கும் காலத்தில் கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சி செஞ்சதங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். உனது திருவடிகளை எனக்கு தந்தருள்வாயாக. அந்த நேரத்தில் அந்த இறக்கும் பொழுது உன் திருவடியை எனக்கு தந்தருள்வாயாக என்று கூறுகிறார். அந்த திருவடியை எப்படி வர்ணிக்கிறார் என்றால், கொங்கு மலரும் அடம்பு பூவும் வாசம் மிகுந்த பசுமையான கடம்ப மலரையும் கொண்ட அந்த திருவடியானதில் தண்டை கழலும் அந்த சதங்கைகள், செவ்விய சதங்கைகள் ஒன்றை ஒன்று உராய்வதால் ஏற்படும் அந்த ஒளியானது கொஞ்சுவது போல உள்ளதாம். இவை தங்கும் தாமரை போன்ற உனது பாதங்களை தந்தருள்வாயாக என்கிறார். சந்து அடர்ந்தெழுந்த ரும்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செம்பதங்கொள் செந்தில் வாழ்வே. சந்து அடர்ந்தெழுந்த, அதாவது சந்தன மரமும், அடர்த்தியாக அரும்பு விடும் மந்தாரமும், செழிப்பான செழுங்கரும்பு செழிப்பாக வளர்ந்த அந்த கரும்பும், கந்தரம்பை என்றால் குலை தள்ளிய அந்த வாழையும், இவையெல்லாம் வானம் வரை வளர்ந்து ஓங்கியுள்ள அடர்த்தியாக உள்ள அந்த திருச்செந்தூர் என்னும் திருத்தலத்தில் வாழ்பவனே செந்தில் வாழ்வே.
தன்கடம் கடந்து சென்று பண்கள் தங்கு அடர்ந்து இன்சொல் இன்புனம் புகுந்து கண்டு இறைஞ்சுகோவே. குளிர்ந்த அந்த காட்டை கடந்து சென்று இசைப்பண்கள் யாவும் கூடி சேர்ந்தது போன்ற இனிமையான குரலுடைய வள்ளியின் வள்ளியம்மையின் செழிப்பான திணைப்புனத்தை அடைந்து அவளைக் கண்டு அவளை வணங்கிய தலைவனே என்கிறார். அந்தகன் கலங்க வந்த கந்தரம் கலந்த சிந்துரம் சிறந்து வந்து அலம் புரிந்த மார்பா. அந்தகன் என்றால் யமன். அவர் அருகே வருவதற்கு கலங்கி அஞ்சும்படியாக உன் அடியார்களின் இதமே இதயமாகிய குகையில் வெறுப்புற்று கலந்த
குங்கும அழகியாம்.
அழகிய தேவயானை சிறப்பாக வந்து மகிழ்ச்சியோடு அணைக்கும் திருமார்பனே. சிறந்து வந்து அலம் புரிந்த மார்பா, சிறப்பாக வந்து மகிழ்ச்சியோடு அணைக்கும் அந்த தேவயானை மகிழ்ச்சியோடு அணைக்கும் திருமார்பை உடையவரே. அம்பு நம்புகுந்த நண்பர் சம்பு நம்பு ரந்த ரந்த ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. சம்பு என்றால் சிவபெருமான், நண்புரந்தரன் என்றால் நல்ல இந்திரன், தகுதி பெற்ற தரம் பல் உம்பர் கும்பர் என்றால் பல தேவர்கள், கும்பமுனி என்றால் அகஸ்தியர் கும்பம், அந்த கும்பத்திலிருந்து தான் தோன்றினாள் அல்லவா, அதனால் கும்பமுனி என்று அவருக்கு பெயரும் உண்டு. கும்பமுனியான அந்த அகஸ்தியர், இவர்கள் யாவரும் உன்னை நம்பித் தொழும் தம்பிரானே என்கிறார்.